வெளியே கீழே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Islamic Tamilan YouTube channel பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கமா நகரில் அருகாமையில் இருக்கக்கூடிய அசீசியா என்னும் நகரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதே கைஃப், எப்படி மஸ்ஜிதே கைஃப் அப்படிங்கிற ஒரு மஸ்ஜிதுக்கு தான், ஒரு பள்ளிக்கு தான் நம்ம போக இருக்கோம். அந்த பள்ளியினுடைய சிறப்பு என்ன, அந்த பள்ளியினுடைய வரலாறு என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பள்ளியை பற்றி என்ன கூறியிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இடம் தான் மஸ்ஜிதே கைஃப். ஆனால் அல்லாஹ்வினுடைய நாட்டம் நம்ம உள்ளே போக முடியாத நிலை. என்ன அப்படின்னா, மஸ்ஜிதே கைஃப் வந்து பூட்டப்பட்டிருக்கு. ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தான் வந்து மஸ்ஜிதே கைஃப் வந்து ஓப்பன் ஆகுமா. அது இனி அடுத்த வருஷம் தான் இன்ஷால்லா ஓப்பன் பண்ணுவாங்களாம். நம்ம சரி மகரிப்புக்கு அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்து அது வந்து பூட்டப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இன்ஷால்லா பக்கத்தில் அருகாமையில் போய் உங்களுக்கு இன்ஷால்லா அதனுடைய வெளிப்பகுதியை இன்ஷால்லா காட்டும். இந்த காணக்கண் கோடி வேண்டும் கஅபாவையில் வந்து நமது நாகூர் ஹனீஃபா அவங்க வந்து பாடியிருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த மஸ்ஜிதை கைஃபில் கூடாரம் வடித்து மேன்மை வாய்ந்த 5 வேளை தொழுகையை முடித்து மேவினி போற்றும் தௌஹீத் நெறியை மேலாய் மதிப்பார்கள். அதாவது நமது ரசூலுல்லாஹ் அவர்கள் வந்து ஹஜ்ஜுடைய நாட்களில் வந்து மினாவினுடைய டென்ட் இங்கிருந்து ஆரம்பிக்குது. இவ்வளோ பக்கம் ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. மினாவினுடைய டென்ட்டு இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து மினா போயிருச்சு. இப்போ மக்களினுடைய வருகை, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு மக்களினுடைய வருகை அதிகமாக அதிகமாக டென்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. 10 கிலோமீட்டர் தாண்டிக்கிட்ட வந்து மினா வந்து போயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மேலே இருக்க போஸ்ட்ல வந்து தண்ணி எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை டயர்டாக்கிடக்கூடாதுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரோடே அபாத அமைதியாக இருக்குது. அவ்வளோதான், எல்லாம் வெளி கிளம்பிட்டாங்க. இந்த ரோடு டோட்டலாக A to Z எல்லாமே அப்படியே வந்து லாக் பண்ணிடுவாங்க. இந்த ரோட்டுக்குள்ளே இனி யாரும் உள்ளுக்குள்ளே வர முடியாது. அந்த மாதிரி வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உண்மையிலே அவ்வளோ கூட்டமாக இருந்த இடம் பார்க்குறதுக்கு கம்முன்னு அமைதியாக இருக்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த அங்கிட்ட தான் பின்னாடி அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் மீனா நீங்கள் பார்க்கக்கூடியது. அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து மினா. இதிலிருந்து சுற்றி ஒரு 10-13 கிலோமீட்டருக்கு வந்து மினாவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. மக்கள் அவ்வளோ மக்கள் வர்றாங்க மாஷா அல்லாஹ். இந்த பகுதியெல்லாம் வந்து இப்போ காட்சி பகுதியாக மாறிவிட்டது. இந்த ஒரு 10 மாதத்துக்கு அடுத்த ஹஜ் வர்ற வரைக்கும் உம்ரா போகிறவங்கள வந்து அந்த மேலே ஒரு பாலம் ஒன்று, பஸ்ஸு போகிற பாலம்லாம் உங்களுக்கு தெரியுதா?
லாஸ்ட்டில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த பாலத்தின் வழியாக கூட்டிகிட்டு போகும்போது இந்த இடத்தெல்லாம் காட்டி காட்டி கூட்டிகிட்டு போவாங்க. இது மாதிரி மினா வந்து இங்கே தான் இருக்குது, இங்கே தான் தங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹத்தாலா உங்களுக்கு ஹஜ் உம்ரா நசீபை அல்லாஹத்தாலா ஏற்படுத்தி தந்தருள்வானாக. 70 நபிமார்கள் தொழுத இடம் மாஷா அல்லாஹ். அப்போனா அந்த இடம் எப்பேற்பட்ட இடமா இருக்கும். அல்லாஹத்தாலா அந்த இடத்த பார்க்கக்கூடிய பாக்கியத்தையாவது அல்லாஹ் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளியில தான் வந்து தங்குவாங்களாம் ரசூலுல்லாஹ் அவங்க ஹஜ்ஜுரை நாட்களில். இந்த பள்ளியில தான் மினாவுடைய இதில் வந்து இந்த பள்ளியில தான் தங்கியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். பள்ளிக்கிட்ட நெருங்கிட்டோம். அந்த பேரிகேட்லாம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் சரி ஓகே, அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருந்தால் அடுத்த முறை வந்து நம்ம அந்த பள்ளியில் வந்து நம்ம தொழுவோம். அல்லாஹ் நாடுவாங்க. இதனுடைய இது தெரியாதனால தான் இந்த பள்ளியில் வந்து நம்ம தொழுகக்கூடிய பாக்கியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. இன்ஷா அல்லாஹ் இதற்காகவே அடுத்த முறை அல்லாஹ் நம்மளுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். எல்லாமே ஒரே நேரத்திலே கிடச்சிட்டா அந்த மிஸ்ஸிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்காதுல்ல. அதனால தான் அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு கொடுப்பதில் வந்து தாமதப்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த எனக்கு அந்த நிலா தான் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. ஏதோ இந்த லைட்லாம் வரிசையாக இருக்குல்ல, இந்த லைட்லாம் வரிசையாக இருக்கிற மாதிரி மேலே அந்த நிலாவும் கட்டி தொங்க விட்ட மாதிரி வரிசையாக அழகாக இருக்குது. மாஷா அல்லாஹ். டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த பாதை தான் உள்ளே போகணும். இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அல் கஹ்ஃப் மாஸ்க், ரசூலுல்லாஹ் தொழுத இடம். மாஷா அல்லாஹ். மஸ்ஜிது கைஃப், ரசூலுல்லாஹ் கால்பட்ட இடம் இந்த இடம். பின்னாடி வந்து ஒரு மலை. மக்காவில் வந்து நிறைய மலை குன்றுகளாக தான் இருக்குது. ஆனால் இந்த மலையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த க்ரஷர் மலைன்னு சொல்லுவாங்கல்ல, உடைக்க உடைக்க அதுலேருந்து சிமெண்ட்டாக வரும். இங்கெல்லாம் சிமெண்ட் வாங்குறாங்களா என்னன்னு தெரில. உடச்சி உடச்சி அதிலே வீடு கட்டி அதிலே பில்டிங்லாம் கட்டிடுறாங்க போல். அது க்ரஷரே அப்படி தான் இருக்குது. அந்த மணலே எல்லாமே தொழுகிறதுக்காக தான் வந்திருக்காங்க. பட் ஆனால் பூட்டப்பட்டு இருக்கிறதுனால எல்லாமே அப்படி அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. சரி வாங்க, முடிஞ்ச வரைக்கும் உள்ளே போவோம். அங்கிட்ட ஏதாவது பார்ப்போம். பூட்டிட்டாங்க. எல்லா ஜாமானும் வெளியில் வந்துருச்சு. வெளியில் எல்லா ஜாமானும் வெளியில் போட்டாங்க. இவங்களாம் அந்த பள்ளியில் வந்து தங்கியிருந்தவங்களா இருந்திருப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சும்மா இன்னைக்கு மகரிபை வெளியில் நின்னாவது இந்த இடத்துல தொழுதுட்டு போயிடணும். சரி, உள்ளூருக்குள்ளே தொழுகக்கூடிய பாக்கியம் தான் கிடைக்கல, வெளியிலையாவது மகரிப் வந்து தொழுதுக்கலாம். அதே மாதிரி தான் அவங்களும் தொழுகுறாங்க. அந்த வெளியில் தொழக்கூடிய பாக்கியத்தையாவது அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். மகரிப் தொழுத உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்த பகுதி எல்லாமே டக்கு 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 டக்குன்னு லாக் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்த ரூட்டை இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பாலம் சுற்றி போகணும். பாலம் சுற்றி போகணுன்னா குறைஞ்சது ஒரு 9 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி வரும். இப்போ எங்கள் ரூமில் இருந்து இங்கே நடந்து வந்ததை நான் ஒரு 6 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன். திருப்பி நான் ஒரு 9 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் சுற்றி போகணும். நடக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. மஸ்ஜிதினுடைய உள்தோற்றம் அல்லாஹ்வினுடைய நாடி நம்ம பார்க்க முடியல. உண்மையிலே ஒரு சின்ன வருத்தம் தான், என்னால் இல்லை. சரி, அல்லாஹ்வினுடைய நாட்டம், அல்லாஹ் அடுத்து கண்டிப்பாக நாடுவாங்க. நம்ம அந்த டைமில் வந்து பார்த்துக்கிடலாம். மாஷா அல்லாஹ், தக்கப்பல் அல்லாஹ். ஃபுல்லாக ஹில்ஸ் தான், அந்த க்ரஷர் ஹில்ஸ் தான் எல்லாமே. உடச்சி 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 பில்டிங்காக போய்கிட்டே இருக்குது அப்படியே எல்லா பக்கமும். மக்கா என்பது மலை குன்று தானே. வாங்க சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு மஸ்ஜிதை கைஃபில் வந்து நம்ம மகரிப் வந்து வெளியில் வந்து தொழுதோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா அடுத்த வருஷம் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு உள்ளே தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் தொழுத இடத்தில் நம்ம தொழுதுருக்கோம். உண்மையிலே கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காந்துருந்தோம். மனசில் அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. ரொம்பவே அவ்வளோ காமாக, அவ்வளோ நிம்மதியாக. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். மென்மேலும் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.